கருப்பையாவுக்கு சாந்தி, நாங்கள் சாந்தி கல்யாணம்ங்கிறோம். இங்கே நல்லா இருந்து கருப்பையா அலமேலு ஃபேமிலி எல்லாரும் நல்லா இருக்கணும். அவர் எனக்கு கருப்பையா பெரிய போய் ரெண்டு பேரும் ரெண்டு பையங்க மாதிரி எனக்கு. எல்லா ஸ்கூல் காலேஜ் எல்லாம் செட்டிநாடு மெட்ராஸ் எல்லாம் நல்லா பார்த்துக்கிறாங்க. கணக்கு வழக்கெல்லாம் பக்காவாக பண்ணிக்கிறாரு. ஸோ அவருக்கு இன்றைக்கி சாதி கல்யாணம், நல்லா சதாபிஷேகம் 90 எல்லாம் நல்லா பண்ணிக்கணும் அவர். So let me wish Karuppaiya all the best. கண்டனூரில் நான் இப்போ ரொம்ப ட்ராவல் பண்ணுறதில்ல, இல்லைன்னா நல்லா வந்து விஷ் பண்ணியிருப்பேன். நான் இங்கே இருந்து இப்போ விஷ் பண்ணுறேன் கருப்பையாவையோ அவர் ஃபேமிலியோ அலமேலு. So all the best. நீங்கள் கருப்பையாட்ட சொல்லியிருக்க, is like my son. முதல்ல ஆத்தா அப்பச்சி வீட்டில் தான் இருந்தார். அப்புறம் அப்பச்சிக்கு அப்புறம்தான் கருப்பையா நம்மளுக்கு வந்தார். பெங்களூர்லேருந்து அவங்க வீட்டுக்கு போய் இருந்துட்டு அங்கேருந்து நம்ம வீட்டுக்கு வந்து இருந்து அப்பச்சி காலத்தில் அப்பச்சி கருப்பையாக்கி இருந்தார் ஹாடோஸ் ரோட்டில். அப்புறம் இங்கே வந்துட்டு நல்லா குடும்பத்தோடு நல்லா இருக்கிறாரு. நல்லா ரொம்ப நாளைக்கு இருக்கணும். என்ன அதானே சொன்னேன், சதாபிஷேகம் 90 எல்லாம் நல்லா படிக்கட்டும். So wish all the best. என்னுடைய ஆசீர்வாதம் முழுசாக இருக்குது அவருடைய சாந்தி கல்யாணத்துக்கு. நான் வர முடியலன்னா எனக்கு, பட் நான் இப்போ ட்ராவல் பண்ணுறது இல்லை எங்கேயும். ஸோ நேராக அவர் சாந்திக்கு அப்புறம் வந்து பார்க்குறோம்னாரு. அதுக்கப்புறம் தானே நான் ஊட்டியிலேருந்து இறங்குறேன் அதுக்கப்புறம். So thank you very much. எல்லாரும் அவங்க பங்காளிங்க சொந்தக்காரங்க எல்லாரையும் என் ஆசீர்வாதம். எல்லாரும் நல்லா இருந்து சாந்தி கல்யாணமெல்லாம் பண்ணிக்கோங்க, சதாபிஷேகமெல்லாம் பண்ணிக்கோங்க. கருப்பையாவுடைய சாந்தி கல்யாணத்தை நல்லா பண்ணி முடிச்சிருங்க. Thank you very much. Thank you.